வணக்கம் அண்ட் welcome to அரசியல் பேட்டை. வணக்கம் சார்.
வணக்கம் சமயா.
அம்பேத்கர் பெயரை பயன்படுத்துறதெல்லாம் இப்போ ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு. எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்க. அவர் பேரை வந்து பயன்படுத்துறதுக்கு பதிலாக கடவுள் பேரை வந்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னாவது ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு. இது எவ்வளவு ஒரு அவதூறான கருத்தா இருக்கு. சட்ட மேதையையே இந்த அளவுக்கு அலட்சியப்படுத்துற அளவுக்கு அவருடைய பேச்சு இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான சிந்தனையோட இவங்கெல்லாம் இயங்குறாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு சார். இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ் சார்பா முதல்ல அவையை வந்து ஒத்தி வச்சுட்டு இது குறித்து ஒரு விவாதத்தை வந்து நடத்தணும் அப்படின்ட்டு நோட்டீஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் இதை பத்தின விவாதத்தையாவது நடத்துவாங்களா?
இந்த பாஜகவை பொறுத்த வரைக்கும் அமித்ஷாவினுடைய வாயிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த சொற்கள், அம்பேத்கர் குறித்த அந்த சொற்கள்ங்கிறது அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய விஷயந்தான். இதுதான் அம்பேத்கர் குறித்த அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய பிம்பம். அதை வந்து வெளிப்படையாக பாராளுமன்றத்திலேயே அவர் சொல்லக்கூடிய அளவில் வந்து ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் தான். இவர்கள் வந்து என்றைக்காவது அம்பலப்படுவார்கள் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில் இது நடந்திருக்குது. ஏன்னா இவங்க வந்து அம்பேத்கரை வந்து தன்மையப்படுத்தி கொள்ளுதல் அப்படிங்கிறது இருக்குல்ல. அம்பேத்கரும் நாங்கள் சொன்ன அரசியலை தான் பேசினார், அம்பேத்கரும் நாங்கள் சொன்ன இப்போ இப்போ விஷயங்கள் தான் பேசினார்னு சொல்லிட்டு இங்கே மட்டும் கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு புத்தகம் போட வச்சுருக்காங்க. ஒருத்தர் இந்துத்துவ அம்பேத்கர்னு சொல்லி தமிழ் ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகம் வந்து அம்பேத்கர் வந்து இந்துத்துவத்தை ஆதரித்தார் அப்படிங்கிற மாதிரியான, ஏன்னா அவர் வந்து இந்துத்துவத்துக்கு எதிராகவும் இந்து மதத்துக்கு எதிராகவும் இந்த மதம் சாதியை கடைபிடிக்கிறது, இந்த மதத்தில் இருக்கிற வரைக்கும் வந்து நான் வந்து என்னை வந்து ஒரு ஒரு ப ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பினராக ஒடுக்கப்பட்ட வகுப்பினராக தான் பார்ப்பாங்க, அதனால் நான் வந்து வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு தான் அம்பேத்கர் வந்து புத்த மதத்தை தழுவினார். அந்த முழக்கம் தான் இந்த ஜெய்பீம் முழக்கம் வந்து இன்றைக்கு வரைக்கும் வந்து எங்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய முழ முழக்கமாக இருக்கிறது. இன்றைக்கு நாடாளுமன்றத்தை அதிர வைத்து கொண்டிருக்கக்கூடிய முழக்கமாக இந்த ஜெய்பீம் முழக்கம் இருக்குது. இப்படியான சூழலில் தான் அம்பேத்கர் இந்த மதத்தை விட்டு போனவரை அவர் இந்துத்துவ அம்பேத்கர்னு சொல்லி புத்தகம் போட்டு இங்கே விற்றுட்டு இருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாஜக காலூன்ற விரும்பக்கூடிய பகுதிகளில் இந்த விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கே இதெல்லாம் முற்போக்கு மாநிலம், கேரளானா கேரளாவில் அது மாதிரியான ஒவ்வொரு பகுதியிலும் வந்து இந்த அம்பேத்கரை வைத்துக்கொண்டு எங்கெல்லாம் வந்து அந்த அறுவடை செய்ய முடியுமோ, பட்டியலின மக்கள் மத்தியில் கொண்டு போய் அவர் யாருக்காக வேலை செய்தாரோ அவர்கள்ட்டே போய் அவரும் நான் வந்து இப்போ இந்துத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்யை சொல்லி ஒரு பொய்யை புனைந்து வந்து ஒரு புத்தகமாக கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து மே ஆனால் வடநாட்டில் இதை பண்ணுறதே இல்லை. ஏன்னா வடநாட்டில் அவங்க ரொம்ப தெளிவாக வந்து இவர்களுடைய வாக்குகளை பிரித்து வைத்து அதன் மூலமாக வந்து பெரும்பான்மை சாதிகளுடைய வாக்குகளை வாங்குறதுல வெற்றி பெற்றாங்க. எப்பயோ நீங்கள் மண்டல் கமிஷன் வரும் வரும்போது மண்டலா கமண்டலான்னு கேட்டுட்டு அன்றைக்கி வந்து கமண்டல் பக்கம் தான் நிற்கணும், மண்டல் பக்கம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி ஆதிக்க சாதிகளை வந்து வாக்குகளை வாங்கினாங்க. அதற்கு பிறகு வந்து பிற்படுத்தப்பட்ட சாதிகள் எதெல்லாம் மண்டல் கமிஷனால் இப்போ வந்து பலன் பெற்றதோ அந்த சாதிகளுடைய வாக்குகளையும் அறுவடை பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இஸ்லாமியர் வாக்குகள், கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள், பிற்படுத்தப்பட்ட அதாவது பட்டியலின மக்களுடைய வாக்குகளை பிரித்து அவர்கள் எங்களுக்கு தேவையில்லைங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து வச்சுட்டு அதில் கட்சிகளை உருவாக்கி அவர்களை கூட்டணி சேர்த்துக்கிறது. இப்போ அம்பேத்கர் உருவாக்கிய இந்திய குடியரசுக் கட்சியினுடைய அத்வாலே பிரிவு வந்து பாஜகவுடன் கூட்டணியில் இருக்குது. அம்பேத்கர் உருவாக்கிய கட்சி அது வந்து பாஜகவுடன் கூட்டணியில் அவர் வந்து அமைச்சராக இருக்கிறார். இப்படியான ஒரு காட்சிகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவர்கள் தான் இப்போ பேசணும். இப்போ அம்பேத்கரை வந்து வைத்து அம்பேத்கர் உருவாக்கிய இயக்கத்தை வைத்து கொண்டு அவர்கள் வந்து கூட இருக்காங்க. ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சி, அவருடைய மகன் வந்து கூட கூட்டணியில் இருக்கார். அவர் ஏழு எம்பி சீட் கையில் வச்சிருக்காரு. அவர் கூட்டணியில் இருக்கார். அவருக்கு இப்போ கேட்கணும், சட்டையை பிடிச்சி கேட்கணும். ஆனால் அம்பேத்கருங்கிற பேரை சொல்வதற்கு பதிலாக நீங்கள் கடவுள் பேரை சொல்லியிருக்கலாம்னா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். அம்பேத்கர் அவ்வளோ மோசமான சொல்ல அது அது அதற்கான போராட்டங்கிறது வந்து அவருடைய வாழ்க்கைங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு படிப்பினை எல்லோருக்கும். ஆனால் இவர்கள் வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் இது அம்பேத்கரையும் சரி, நம்ம நீங்கள் கூட பார்த்துக்கலாம், மீன் கடை போட்டாங்க பாஜக சார்பில் வந்து பட்டினப்பாக்கத்தில் வந்து மீன் கடை போடுறது. அதாவது அவங்க வந்து எளிய மக்களுடன் போய் கட்சியை கொண்டு போகிறாங்களாம். இது இதெல்லாம் வந்து நாளைக்கு மாட்டுக்கறி கடை கூட போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பீஃப் ஸ்டால் ஓப்பன் பண்ணுவாங்க. இதெல்லாம் செய்வாங்க, எதை வேணாலும் அவங்க செய்வாங்க. அங்கே கட்சியை கொண்டு போகிறதுக்காக செய்வாங்களே தவிர எல்லாமே ஒரு லேபிள் தான். ஒரு கட்டத்தில் அந்த லேபிளை கிழித்து எரிந்து அதற்கு ஒரு யாகம் கூட நடத்துவாங்க, தொட்டதுக்கு தீட்டதுக்குன்னு சொல்லி ஒரு யாகம் கூட நடத்துவாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து அமித்ஷா பேசியிருக்காரு. இது வந்து ஒட்டுமொத்த பாஜகவினுடைய குரல். இந்த குரலை தான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், அம்பலப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அமித்ஷா பொது வெளியில் வச்சு தெளிவாக சொல்லிட்டார், நாடாளுமன்றத்திலே சொல்லிட்டார். இது வந்து நீங்கள் வந்து அம்பேத்கர் பேரை சொல்வதற்கு பதிலாக நீங்கள் கடவுள் பேரை சொல்லலாம்ங்கிறது வந்து எவ்வளவு திமிரான ஒரு பேச்சு. ஆனால் இந்த பேச்சு தான் இந்த பாஜக மத்தியில் ஊடுருவிக்கக்கூடிய ஒரே கருத்து. அம்பேத்கரிஸ்டுகள் அவர்களோட போய் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, பாஜகவோட போய் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களை எங்களை வந்து வஞ்சிக்கிறாருங்கிற பேரில் எவன் பிற்படுத்தப்பட்ட வைக்க இப்போ அந்த அவனை உருவாக்குனானோ, எவன் இவனை வந்து ஒரு ஒடுக்கப்பட்டவனாக மாற்றினானோ அவன் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க இல்லையா, அவர்கள் உணரணும் இப்போ என்ன நடக்குதுங்கிறது. இவங்க தேவைக்கு தான் அதை பண்ண முடியும். இது இந்த விஷயத்தில் பெரியார்ட்ட பண்ண முடியாது, பெரியார் பக்கத்துலேயே வர முடியாது. ஆனால் அம்பேத்கரை வந்து சொல்லி பண்ணும் பொழுது டிஃபெண்ட் பண்ணவே இல்லை. அம்பேத்கருக்கு இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன அமைப்புகள் மட்டும்தான் வந்து ஒரு ஒரு கருத்தரங்கங்களை வைத்து அம்பேத்கர் எந்த அளவுக்கு வந்து இந்து மதத்தை சாடி இருக்கிறாரு, இந்து மதத்தை தோல் உரித்திருக்கிறார், சாதியை ஒழிக்கும் வழின்னு சொல்லி அனிலேசன் ஆஃப் கேஸில் அதான் ஆரியர்களை பற்றி பேசுனது.
ஆரியர் ஆரியர்களை பத்தி அவர் சொன்னது
அவர் வந்து என்ன நீட்சேவே தோலுரிச்சிருக்காரு அம்பேத்கர். இந்தியாவில் வந்து ஒரு இன்டலெக்சுவலு நீட்சேவை வந்து இந்த நீட்சேவனுடைய கோட்பாடு உலக அரங்கில் மிகப்பெரிய ஒரு மோசமான விஷயமாக மாறும், அதை பின்பற்றுபவன் ஒரு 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 இன அழிவுக்கு காரணமாக இருப்பான்னு வந்து முப்பது முப்பத்தாறுலேயே வந்து அம்பேத்கர் எழுத ஆரம்பிச்சிட்டார். ஹிட்லர் அதை பின்பற்ற ஆரம்பித்து நீட்சேவை தன்னுடைய குருவாக கொண்டு உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பேரழிவுக்கு காரணமாக வந்து நடந்துக்கிட்டார்.
ஆனால் வந்து முப்பத்தாறில் வந்து அம்பேத்கர் சொன்னது அடுத்த பத்தாண்டுகளில் வந்து உலகம் பார்த்துருச்சு. நீட்சேவை எவன் பின்பற்றுகிறானோ அவன் வந்து மிகப்பெரிய ஒரு இன பேரழிவுக்கு காரணமாக இருப்பான்னு சொன்னார். அது நடந்துருச்சு. அது இப்படியான ஒரு சிந்தனையாளர், ஒரு ஒரு பேரறிஞர் அவர். அவரை வந்து நீ வந்து இப்போ ஒரு பாராளுமன்றத்தில் வந்து இப்படி பேசுனேன்னா நீ வந்து உன்னுடைய உள்ள கிடக்க தெரிஞ்சு போச்சு. இப்போ காங்கிரஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க, எல்லா மாநிலத்தையும் இருக்கக்கூடிய கவர்னர் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம், பாஜக மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது சரியான ஒரு நடவடிக்கை காங்கிரஸ் எடுத்திருக்கக்கூடிய. சரி, அந்த மல்லிகார்ஜுன கார்கே போன்ற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் வந்து இன்றைக்கி வந்து காங்கிரசினுடைய தலைவராக இருக்கிறார். அப்படியான ஒரு காலகட்டத்தில் அம்பேத்கரை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு பேச்சை வந்து அமித்ஷா இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் பேசியிருக்காருன்னா இதற்கான பதிலை பாஜக சொல்லியே தீர வேண்டும். இது வந்து என்னென்னா திமிரோட உச்சத்தில் இருக்காங்க. மூணாவது தடவை ஜெயிச்சிட்டாங்க இல்லை, அதனால் அது உச்சத்தில் இருக்காங்க. இவங்க பேசக்கூடிய எல்லாவற்றுக்கும் வந்து ஒரு ஆணிவேராக இருந்தவர் அம்பேத்கர்.
சரி, இப்போ ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, மனுஸ்மிருதியை போதிக்கிறவங்களுக்கு வந்து அம்பேத்கர் இப்படி தான் தெரிவாரு அப்படின்ட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியால என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தியே, அதாவது காங்கிரஸே ஒரு காலத்துல வந்து அம்பேத்கரை எதிர்த்தவங்க தானே, ஸோ இப்போ வந்து சப்போர்ட் பண்ணி
அதனால் தப்பு கிடையாதுங்க. ஒருத்தருக்கு வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு கருத்து இருக்கலாம், அந்த கருத்து கா காலத்துக்கும் அந்த கருத்து நிலையானதாக இருக்கணுங்கிறது வந்து இவங்க சொல்கிறாங்க இல்லையா, சனாதனம் சனாதனங்கிறது மாற்றவே முடியாது. அது அது ஒரு சனாதனம்னா எப்பயுமே மாற்ற முடியாத விதிகள்னு அதுக்கு பேர் அப்படின்லாம் வந்து இவங்க சொல்கிறாங்க இல்லையா. அப்படிலாம் வந்து ஜனநாயகத்தில் கிடையவே கிடையாது. பெரியார் பத்து வருஷத்துக்கு ஒரு முறை அதனுடைய அரசியல் கருத்துக்களை மாற்றிட்டு தான் இருந்தார். ஆனால் அது முற்போக்காக இருந்தது. இப்போ பெரியார் வந்து ஒரு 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 காலகட்டத்தை வரைக்கும் வந்து மொழி பற்று விஷயங்களை பேசும்போது ஒரு ஒரு அதுக்கு அடுத்து வரும்போது அவர் மொழி பற்றை கைவிடுகிறார். நம்ம வந்து மனிதனை மனிதன் அப்படிங்கிற மாதிரி லெவலுக்கு போகிறாரு. அப்படி ஒவ்வொரு விஷயமும் வந்து அவர் மாறிக்கிட்டே இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகமும் கூட வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ரீதியாக வரும்பொழுது அது ஒரு வேறு ஒரு வடிவத்தில் இருக்குது. அது தேர்தல் பாதைக்கு வரும்போது ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் வந்து இடதுசாரியை ஆதரிக்குது. அதற்கு பிறகு ஐம்பத்தி ஏழு தேர்தலில் போட்டியிடுகிறது. அதுக்கப்புறம் அறுபத்தி ரெண்டு தேர்தல், அறுபத்தி ஏழு தேர்தல், அப்புறம் இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் தேர்தல் வரும்போதும் கூட்டணிகளை வந்து மா மாற்றி அமைக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய அந்த முற்போக்கு தன்மையில் ஏதாவது மாற்றம் இருக்கா, அவங்க எடுத்த ஸ்டெப்பில் மாற்றம் இருக்கா? ஒரு அரசியல் கட்சி ஒரு வருது அப்படின்னா அந்த அரசியல் கட்சியினுடைய கொள்கையை சொல்லி வராங்க அப்படின்னா, பாஜக வந்து ஒரு வலதுசாரி கட்சி, திமுக ஒரு இடதுசாரி அமைப்பு. இந்த அமைப்புகளில் இந்த அடிப்படை இயங்குதலில் ஏதாவது மாற்றம் இருக்கா? அவன் வலதுசாரி தன்மைக்கு ஏற்ப அவன் பண்ணிகிட்டு இருக்கான். அவன் வந்து ஆதிக்க சாதியினருக்கு ஆதரவாக இந்த நாட்டை மாற்றுவதுங்கிறதுல அவன் எந்த விதமான தடமாறுதலே இல்லை. அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து ஆர்எஸ்எஸ் எதற்காக தொடங்கப்பட்டதோ அதனுடைய நோக்கத்தை அவன் வந்து விடவே இல்லை, கைவிடவே இல்லை. அவன் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடித்து இந்தியாவே ஒட்டுமொத்தமாக ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த சித்தாந்தத்துக்கு அடிப்படையாக என்னென்னலாம் அதனுடைய நோக்கமோ அதுக்காக கொண்டு போயிட்டு இருக்கான். ராமர் கோயிலை இடிக்கிறானா இடிக்கிறான், காஷ்மீருக்கு அந்தஸ்து ரத்து பண்ணுமா ரத்து பண்ணுறான், எல்லாத்தையும் கொண்டு வரான், எல்லாமே சாதிச்சுட்டு இருக்கான். அவனுடைய இயங்கு. அதே மாதிரி திமுக பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அது வந்து ஒரு மாநிலத்துக்குள்ளே இருந்தாலும் சரி தன்னுடைய கொள்கையிலே எந்த வகையிலும் விட்டு கொடுக்கல, தன்னுடைய சமூக நீதி பயணத்தை எந்த வகையிலும் விட்டு கொடுக்கல, கூடுதலாக பண்ணிட்டு இருக்கு. ஸ்டாலின் is more dangerous கருணாநிதினு சொல்கிறான்னா என்ன காரணம்? ஒவ்வொரு தலைவரும் வரக்கூடிய தலைவர்கள் முன்னிருக்கக்கூடிய தலைவர்களோட வீச்சான தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க.
இப்படி தான் இயங்கு முறை. இதுதான். இப்படி இருக்கும்போது வந்து அன்னைக்கு காங்கிரஸ் வந்து அம்பேத்கரை எதிர்த்தது அப்படின்னு சொல்கிறதுனா வந்து இன்றைக்கி காங்கிரஸ் ஏற்றுக்குச்சுல, அது அப்போ அப்போ காங்கிரஸ் ஒரு முற்போக்காக நடக்குதுன்னு அர்த்தம். அதுதான் வந்து ஒரு முற்போக்கான அரசியல் இயக்கத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டு. அதன்படி காங்கிரஸ் நடைபெறுறது நல்ல விஷயம்தான். இதில் வந்து குறை சொல்கிறது வந்து பாஜக போன்ற முட்டாள்கள் சொல்லிட்டு இருப்பாங்க.
சார், ஒரே நாடு ஒரே தேர்தல் தாக்கல் பண்றப்போ என்னைக்குமே போகாத அன்புமணி ராமதாஸ் இங்கிருந்து கிளம்பி போயிட்டு அட்டண்டன்ஸை வந்து போட்டு வந்தாரு. ஆனா பாஜகவை சேர்ந்தவங்க நிதின் கட்கரியா இருக்கட்டும், கிரிராஜ் சிங்னு உள்ளிட்ட ஒரு இருபது பேர் வந்து அன்னைக்கு ஆப்சென்ட். ஸோ அவங்க சைட்ல இருக்கவங்களே அவங்களுக்கு வந்து ஒத்துழைக்காம இருக்கும் பொழுது இங்கிருந்து ஒருத்தர் வந்து கிளம்பி ஓடுறது தான் பார்க்க முடியுது.
இல்லைங்க, ஒரு அதாவது கொறடா உத்தரவு விப்பு கொடுத்துருக்காங்க. இவர் ஏற்கனவே ஆப்சண்ட்டு. அன்புமணிக்கும் மோடிக்கும் தான் யார் அதிக நாள் வந்து குறைந்த நாட்கள் பாராளுமன்றத்துக்கு வர்றதுங்கிறதுல வந்து அன்புமணிக்கும் மோடிக்கும் தான் போட்டி. இப்போ இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்றத்துலேயும் சரி, ரெண்டாயிரத்தி பதினாலில் இவர் வெற்றி பெற்று போனப்பையும் சரி, எப்பயுமே வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஓபி அடிக்கிறது கட்டடிக்கிறதுல வந்து இவர் தான் டாப்பில் இருப்பார். மோடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் எப்படி எப்படியோ வரவழைச்சிருவாங்க, வந்தே ஆகணும்டாங்கிற மாதிரி வந்து ஏதாவது பஞ்சாயத்து பண்ணி ஏதாவது இது கூட்டுக்குழு கூட்டத்துக்காக வந்து உட்காந்துருவார். இப்போ அப்படி இருக்கும்போது இவர் போயிருக்கார் இல்லையா, இவர் போனதுக்கான காரணம் வந்து ஒரு மாதமாக போகல, பாராளுமன்றம் தொடங்குனது வந்து போகல. இப்போ கொரோனா உத்தரவுனால போய் ஆகணுங்கிறதுக்காக போயிருக்காங்க. மற்றவர்கள் வரலை, அவர்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க கொரோனா உத்தரவுக்கு விளக்கம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் என்னன்னா நேற்று இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துச்சு இல்லையா, இது கொண்டு வரும்போது பாஜக, நீங்கள் கேட்குற கேள்வி முக்கியமான கேள்வி, பாஜகவை சேர்ந்த முக்கியமான தலைவர்களே வரலைன்னா அப்போ இவ்வளவு அவசரமாக அந்த தேர்தல் அந்த ச இதை எதுக்கு கொண்டு வராங்க, மசோதா கொண்டு வராங்க? அப்போ நீங்கள் எதையோ மடைமாற்றுவதற்காக இதை செய்கிறீங்க. மணிப்பூர் கலவரத்தை மூடி மறைக்கணும். ஒவ்வொரு
அதானி அதானி பத்தி பேசுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க, அதையுமே பேச முடியல.
அதான் அதை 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 மூ அந்த பிரச்சனை வந்து நான் அதான் விவகாரம் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து தொடர்ந்து முடக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது, அதை மூடி மறைக்கணும்.
ம் ம்.
இப்போ அடுத்ததாக அம்பேத்கர் பிரச்சனை, எல்லாவற்றையும் நீங்கள் மூடி மறைப்பதற்காக நீங்கள் இது பண்ணுறீங்கிறது தான் உண்மை. அதை வந்து தான் இந்த இருபது பேருடைய ஆப்ஷன் வந்து காட்டி கொடுத்துருச்சு.
சார், ட்ரம்ப் வந்து ஒரு எச்சரிக்கை வந்து இந்தியாவுக்கு விடுத்திருக்காரு. இப்போ அமெரிக்காவுக்கு வந்து இந்தியா அதிக வரிகளை வந்து விதிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அதை வேடிக்கை பார்த்துட்டு அமெரிக்கா இருக்காது, இந்தியாவுக்குமே நாங்கள் வந்து அதிக வரிகளை வந்து விதிப்போம் அப்படின்றது ஒரு எச்சரிக்கையாகவே நான் சொல்றேன்றாரு. ஆனால் ட்ரம்ப்புக்காக மோடி வந்து எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணாருன்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்த வகையில் இப்படி ஒரு விஷயத்தை வந்து ட்ரம்ப் சொல்றாரு.
இல்லைங்க, ட்ரம்ப்பு இப்போ மோடிக்கு பிரச்சாரம் பண்ணார், மோடி ட்ரம்ப்பு பிரச்சாரம் பண்ணார், அதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கடைசியில் வந்து பாக்கெட்டில் நம்ம பாக்கெட்டில் எவ்வளோ மீ மீதி இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கணக்காக இருக்கும். அவனுக்கு லாபம் என்ன, யாருடைய பழகினாலும் எந்த நாட்டோட நட்புறவு வைத்தாலும் அந்த நாட்டிலேருந்து நமக்கு நம்ம அந்த இந்த நட்புறவின் அடிப்படையில் நமக்கு எவ்வளோ லாபம் வந்துருக்குது அப்படி தான் பார்ப்பான். அதுதான் அமெரிக்கா. இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு திரைசீலைகளை கட்டி வந்து கூட்டிகிட்டு போய் வந்து வச்சு இது எல்லாம் பண்ணார். அதே மாதிரி இவர் போய் அங்கே போய் வந்து மோடிக்கு ட்ரம்புக்கு பிரச்சாரம் பண்ணார். எல்லாம் ஓகே. ஆனால் அவர்கள் விரும்புவது எலான் மஸ்க்குங்கிற அந்த தொழிலதிபர் இந்த ட்ரம்ப்பினுடைய இந்த ஆட்சிக்கான அடிப்படை காரணமாக சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து ட்ரம்ப்பினுடைய தோல்விக்கு பிறகு ட்ரம்ப் வந்து அலசி பார்க்குறாரு, எதனால் தோத்தோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ட்விட்டருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி அவருக்கு வர கிடைக்கிது. கிடைச்சோடனே அந்த ஏஜென்சி தகவலை வந்து உறுதிப்படுத்தி கொள்கிறார். உறுதிப்படுத்தி கொண்டு எலான் மஸ்க்கும் வந்து அப்போ வந்து ட்ரம்பை ஆதரிக்கக்கூடிய மனநிலைக்கு வராரு. ட்ரம்ப்பினுடைய வலதுசாரி தன்மை, குறிப்பாக எல்ஜிபிடிக்கு போன்ற இதுக்கெல்லாம் வந்து எதிரான ஒரு மனநிலையில் இருக்கார் அவர் ட்ரம்ப். எலான் மஸ்க்கும் அது அந்த அதே ஒரு மனநிலையில் இருக்கார். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, ட்ரம்ப்பை வந்து மீண்டும் இது கொண்டு வர்றதுக்கு என்ன வழின்னு பேசுகிறாங்க. அப்போ வந்து இந்த ட்விட்டரினுடைய பிரச்சாரம் வந்து மக்கள் மத்தியில் அதிகமாக பெனிட்ரேட் ஆகி போயிருக்கு, அதனால தான் வந்து வெற்றி பெற முடியவில்லை. வெள்ளையர்கள் மத்தியிலேயே தன்னை வந்து ஒரு வில்லனாக சித்தரிக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து ட்விட்டரில் இருக்கக்கூடிய பிரச்சாரம் பண்ணியிருக்கு. அப்படிங்கும்போது எலான் மஸ்க்கு வந்து ட்ரம்ப் சொல்லி எலான் மஸ்க்கு போய் அந்த ட்விட்டர் நிறுவனத்தையே வாங்குறாரு. கூடுதல் விலை கொடுத்தே வாங்கி அதுக்கு வந்து வேறு ஒரு வடிவமாக மாற்றி அதன் மூலமாக அந்த பிரச்சாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரச்சாரம் வந்து தொடர்ந்து ஒரு மூவாயிரம் கணக்குகள் ஆரம்பிக்கிறாங்க. மூவாயிரம் கணக்குகள் ஆரம்பித்து அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு குழுவே வேலை செய்து, ஆமாம் வேலை செஞ்சு எண்டு ஓக்னஸ்ன்னு சொல்லி ஒரு அந்த அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கணக்கு.
பாஜகவே மிஞ்சிருக்காங்க சார்.
அதுலேருந்து ஆரம்பித்து வரிசையாக ஒரு மூவாயிரம் கணக்குகள் ஆரம்பித்து அது வந்து தொடர்ந்து வேலை செய்கிறாங்க. இந்த மூன்று ஆண்டுகளில் மூன்று ஆண்டுகளில் வேலை செய்து படுதோல்வியில் வீழ் வீழ்ந்த ட்ரம்ப் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற அளவுக்கு வந்து உருவாக்கி கொடுத்தது வந்து எலான் மஸ்க்கு. இப்போ எலான் மஸ்க்கு அவரும் வந்து அமெரிக்கா நாடு எப்படி ஒருத்தர் காரணம்லாம் பழக மாட்டாங்க, அதே மாதிரி அவரும் காரணம்லாம் பழக மாட்டார். அவரும் தொழில் பண்ணுறார், பல்வேறு தொழில்கள். டெஸ்லா டெஸ்லா கார் வச்சுருக்காரு, அதே மாதிரி சைபர் ட்ரக்கு கார் வச்சுருக்காரு, புதிய புதிய ரோபோ இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு, ஸ்டார்லிங்க் நிறுவனம் செயற்கைக்கோள்களை ஏவிட்டு இருக்கு. அந்த மாதிரியான பல்வேறு தொழில்கள் பண்ணக்கூடிய ஒரு தொழிலதிபர். அவர் என்ன கேட்குறாரு, இந்தியாவில் டெஸ்லாவை வந்து நான் வந்து அனுமதிக்கணும் அப்படிங்கிறாரு. மோடி வந்து ஓகே அனுமதிக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து லித்தியம் பேட்டரியை வந்து அதானிட்டு தான் வாங்கணுங்கிறாரு. இந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. இதில் வந்து ஒரு முட்டல் மோதல். நம்ம வந்து அங்கே வந்து நம்ம சொல்கிறோம், நம்ம நீங்கள் உற்பத்தி ஃபேக்ட்ரியை கூட இங்கே வச்சுக்கோங்க, நம்ம நம்ம தமிழ்நாடு அரசு கேட்டிருக்கு. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் நீ பேட்டரியை வந்து இங்கே தான் வாங்கணும். அவன் வந்து பேட்டரியில் தான் வந்து அடிப்படை காரினுடைய அடிப்படையே பேட்டரி தான், அதனால் அதை பண்ண முடியாதுங்கிற பிரச்சனை அது ஓடிட்டுருக்கு. இதுக்கு அடுத்து வந்து ஸ்டார் லிங்கிங் சொல்லக்கூடிய செயற்கைக்கோள் வழியான மொபைல் ஃபோன். இந்த செயற்கைக்கோள் வழியான அந்த மொபைல் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க ஒரு எட்நூற்றி இருபத்தி இருபத்தஞ்சி இது வரைக்கும் இருபத்தஞ்சி நாற்பத்தஞ்சோ நிறுவிட்டார். அன்றாடம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அனுப்பிட்டு இருக்கார். செயற்கைக்கோள் அனுப்பி உலகம் முழுக்கவே வந்து ஒரு வலைப்பின்னல் மாதிரி பண்ணிட்டார். அவங்களுடைய சிக்னல் கிடைக்காத உலக பூமி பந்தில் எங்கேயுமே இடமே இல்லாத அளவுக்கு எட்நூற்றி இருபத்தஞ்சி சேட்டலைட்டை நிறுவி வந்து வச்சுட்டார். இப்போ அந்த ஸ்டார்லிங்க் நிறுவனம் நேரடியாக இந்திய களத்துக்குள்ளே வரணும். நீங்கள் உங்களை மாதிரி வந்து ஏலம் விடுறதோ அந்த ஸ்பெக்ட்ரம் ஏலம் அதெல்லாம் வந்து இல்லாமல் நான் நேரடியாக வந்து நான் வந்து இதே இது வேறு பீம் இங்கே என்னுடையது வந்து இந்த டைரெக்டாக வந்து சேட்டலைட் பீமு, நான் வந்து கீழே அலைக்க உங்களுடைய அலைக்கற்றையோ இந்த மாதிரியான டிரான்ஸ்பாண்டரை வச்சோ பண்ண போகிறது கிடையாது. என்னுடைய உபகரணத்தை பயன்படுத்துபவர்களுக்கு நேரடியாக வந்து செயற்கைக்கோள் வந்து சிக்னல் கிடைக்கும், அவன் பேசிக்க போகிறான். ஸோ இதை வந்து நீ இந்தியாவில் அனுமதிக்கணும்னு கேட்கும்போது தான் வந்து அவருடைய நண்பர் நிறுவனமான ஜியோ வந்து பெரும்பான்மையான அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. மற்ற பாரதி ஏர்டெல் இது போன்ற நிறுவனங்கள்லாம் பெரிய அளவில் பாதிக்கும் அப்படிங்கும்போது மோடி வந்து அதுக்கும் யோசிக்கிறார். இந்த யோசிக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நேற்றைக்கு முன்தினம் வந்து ஒரு செய்தி வருது. மணிப்பூரில் ஸ்டார்லிங்க் நிறுவனத்தினுடைய மொபைல் ஃபோன்களை தீவிரவாதிகள் பயன்படுத்துகிறார்கள்னு சொல்லி இந்திய அரசு அதிகாரிகள் ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. அது வந்து வட இந்திய ஊடகங்களில் இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. அதனுடைய ரியாக்ஷன் தான் வந்து இப்போ வந்து ட்ரம்ப் பேசியிருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இவன் வந்து ஸ்டார்லிங்க் வந்து இந்தியாவில் இந்தியாவுக்கு எதிராக தீவிர தீவிரவாதிகள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லவும், அது அதாவது ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்பாகவே அந்த நாட்டு மக்கள் மத்தியில் அதை பற்றியான ஒரு எதிரடையான கருத்து, நெகட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்தக்கூடிய இதில் இந்தியன் ஏஜென்சி ஏற் இயங்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய புரிதல். உடனே என்ன பண்ணுறான் வந்து எலான் மஸ்க் ரிப்ளை பண்ணுறான், இந்தியாவுக்குள்ளே நாங்கள் வந்து எங்களுடைய எதுவுமே எதுவுமே கிடையாது, சிக்னல் கிடைக்காது, இந்திய நிலப்பரப்புக்குள்ளே நாங்கள் வந்து சிக்னல் ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம், அப்படி யாரும் பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி எலான் மஸ்க் ரிப்ளை பண்ணிட்டார். பண்ணினாலும் கூட இதை பற்றியான விரிவான ச இது வந்து கதையெல்லாம் வந்து வட இந்திய ஊடகங்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. குக்கிங் ஸ்டோரின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நடந்துட்டு இருக்கு, குக்கப். ஸோ இப்போ இந்த நேரத்தில் தான் வந்து ட்ரம்ப்பினுடைய இந்த மிரட்டல் வந்து வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுதான் க கதை. எது எப்படியோ எல்லா பேரும் கண்ணு வைக்கிறது வந்து அம்பானி தொழிலையும் அதானி தொழிலையும் தான் கண் கண்ணு வைக்கிறாங்க உலக நாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள்.
சார், அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர் யாதவ் இஸ்லாமியர்களை வந்து அவதூறா பேசின அந்த விஷயம் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அவர் மேல வந்து விசாரணை நடத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. விசாரணையும் நடத்தப்பட்டது. ஆனா உச்சநீதிமன்ற கொலிஜியம் வந்து இப்ப என்ன அவருக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு உயரிய பொறுப்புல இருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். ஸோ பப்ளிக்ல நீங்க பேசுறீங்கன்னா கவனமா பேசணும், உங்க தொழில் மேல நீங்க வந்து கண்ணியமா நடந்துக்கணும், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை மட்டும் கொடுத்துட்டு விட்டுட்டாங்களே சார். ஒரு பெரிய ஸ்டெப்லாம் எதுவுமே எடுக்கலையே.
இல்லை, நீதிமன்றம் நான் என்ன நினச்சேன்னா, இதுக்கு முன்பாக இது போன்ற நபர்களை வந்து உச்சநீதிமன்றமே தானாக முன் இருக்கும்போது டீ ப்ரமோட் பண்ணுவாங்க. அதை விட சிறிய லெவலில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களுக்கு அனுப்பிடுவாங்க. நீங்கள் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ண வேணாம், நான் பதவி விட்டு நீக்கம் பண்ண வேணாம். அவருடைய பேச்சு மிக மோசமான பேச்சு. கான்ஸ்டியூஷனை வந்து ஏற்றுக்கொண்ட ஒரு இப்போ நாட்டில் இது போன்ற சட்டவிரோதமான சட்டத்துக்கு எதிராக வந்து ஒரு நீதிபதியை பேசுவது என்பது வந்து ரொம்ப தவறான விஷயம். அதெல்லாம் எடுக்கும்போது சரியாக இருந்தது. கடைசியில் வந்து வெறும் எச்சரிக்கையுடன் முடிஞ்சிருக்குது அப்படிங்கிறது. இதற்கு முன்பாக இது போன்ற பேசுகிற நபர்களை வந்து ரொம்ப சாதாரணமாக விரட்டி விட்டுருக்காங்க. பெரிய இப்போ உத்தரவு, ஏதாவது என்ன சொல்கிறது, உச்சநீதிமன்றத்தின் மீது பெரிய ஒரு நம்பிக்கை இல்லாட்டினாலும் கூட இவ்வளோ சிம்பிளாக டீல் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல.
சார், இசைமுரசர் நாகூர் ஹனீஃபா அவர்களுடைய நூற்றாண்டின் தொடக்கத்தை முன்னிட்டு நாகப்பட்டினத்துல ஒரு தெருவுக்கு அவருடைய பெயர் வைக்கணும் அப்படின்னும், குழந்தைகளுக்காக உருவாகக்கூடிய ஒரு பார்க்குக்கு வந்து அவருடைய பெயர் வைக்க போறோம் அப்படின்னும் தமிழ்நாடு அரசு சார்பா ஒரு ஆணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இது பார்க்கப்படுது. ஏன்னா திமுகவுக்கு எந்த அளவுக்கு நாகூர் ஹனீஃபா வந்து நெருக்கமானவர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இன்னொரு விஷயம், இசைக்கலைஞர்களை நம்மளுடைய அரசு எந்த அளவுக்கு அங்கீகரிக்குது அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் இது எல்லாமே வந்து பார்க்கப்படுது. திரு நாகூர் ஹனீஃபா அவர்களை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சார்.
கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். குறிப்பாக திமுகவுக்கு ஒரு திமுக கருப்பு சிவப்பு வேட்டி கட்டக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார், கருப்பு சிவப்பு கொடியை கையில் ஏந்தக்கூடிய நபராக இருந்தாலும் திமுக நாகூர் ஹனீஃபாவை தவிர்த்து விட்டு நம்ம ஒன்றுமே பேச முடியாது. இதெல்லாம் வந்து நம்மளுடைய கண் தெரிஞ்ச வரலாறு. கலைஞருக்காக அவர் எழுதி பாடிய பாடல்களாக இருக்கட்டும், பல்வேறு பாடல்கள், அதேமாதிரி மதம் சார்ந்த பாடல்களும் அவர் வந்து பாடுவார். ரொம்ப அருமையாக இருக்கும் அவருடைய பாடல்கள் எல்லாமே. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய இன்னொரு இதுவும் இருக்குது. பெரியாருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நபராக அவர் இருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. காயிதே மில்லத்தினுடைய உடல் இங்கே வந்து வைக்கப்பட்டிருக்கும் போது பெரியார் மிக மோசமான நிலையில் உடல்நிலையில் இருந்திருக்கார். அவர் வந்து நடக்க முடியாத ஒரு சூழல், அவருடைய இறுதி காலத்தில் இருக்கக்கூடிய சூழல்லையும் காயிதே மில்லத் இறந்து போயிட்டார்னு சொல்லுவோம். பெரிய அவ்வளவு கூட்டத்துலேயும் மணியம்மையார் வேணான்னு சொல்ல, எல்லோரும் வேணான்னு சொல்லும்போது இல்லை இல்லை நான் போய் காயிதே மில்லத்தினுடைய உடலை பார்த்தே தீருவேன்னு சொல்லி பெரியார் போகிறார். பெரியார் போகும்போது அந்த கூட்டத்துக்குள்ளே வந்து பெரியாருடைய வே அந்த வேன் போகுது. வேன்லேருந்து பெரியார் வந்து இறங்க முடியாமல் நடக்க முடியாமல் இறங்கி நிற்கிறாரு. அப்போ வந்து தோள் கொடுத்தவர் வந்து நாகூர் ஹனீஃபா. எப்போதெல்லாம் நாகூர் போனாலும் பெரியார் வந்து நாகூர் ஹனீஃபாவை தேடி, ஏன்னா இருக்கிறதுலே உயரமாக இருப்பாராம் நாகூர் ஹனீஃபா. அதனால் உடனே அவர் வந்து அதுக்கு அவர் பெரியாருடைய வேன்லேருந்து பார்த்தோன்னே ஹனிபா வா இங்கேன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சுக்குவார். அந்த அளவுக்கு பெரியார் நம்ம திமுகவுக்கு அடையாளமே நாகூர் ஹனீஃபாவாக இருந்தாலும் பெரியாருக்கு அவர் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தாருங்கிற ஒரு செய்தி இருக்குது பார்த்தீங்கன்னா. ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து இந்த ப பதினெட்டு ஆண்டுகள் வந்து கடுமையாக திமுகவும் திகவும் கடுமையாக விமர்சனம் பண்ணி கொண்டிருந்தன. பெரியார் கடுமையாக திமுக விமர்சனம் பண்ணி கொண்டிருந்தார். அடிப்படையில் பெரியாருடைய கொள்கையை தாங்கக்கூடிய அரசியல் கட்சியாக திமுக இருந்தாலும் இரண்டு பேரும் கடுமையாக விமர்சனங்களை பண்ணி கொண்டிருந்த காலகட்டம் வந்து. அப்படியான காலகட்டத்தில் கூட வந்து நாகூர் ஹனீஃபா மீது மிகுந்த வாஞ்சையோடு வந்து பெரியார் இருந்திருக்கார். காய் காயிதே மில்லத்தினுடைய உடலை நோக்கி போகும்போது பெரியார் தளர்ந்த உடலை நாகூர் ஹனீஃபாவுடைய உயர்ந்த தோள்களில் வந்து கையை பிடிச்சிக்கிட்டு ஐயோ போச்சே போச்சே, இனி முஸ்லீம்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு பெரியார் அழுது கொண்டே போனதாக நாகூர் ஹனீஃபா பதிவு செஞ்சிருக்கார். அது ரொம்ப வரலாற்றின் மிக முக்கியமான ஒரு பதிவு. பெரியார் வந்து எந்த அளவுக்கு காயிதே மில்லத் மீது மரியாதை வச்சுருந்தார். இனி யார் இருக்கா யார் இருக்கான்னு சொல்லிட்டு அவர் அழுது கொண்டே வந்த பொழுது என்னுடைய தோள்களில் தான் நான் வந்து நான் வந்து அழைச்சிட்டு போனேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஹனிபா பதிவு பண்ணியிருப்பார். இன்றைக்கு ஹனிபாவினுடைய நூற்றாண்டு தொடக்கத்தில் வந்து முதலமைச்சருடைய இந்த அறிவிப்பு என்பது ரொம்ப வரவேற்க தகுந்த அறிவிப்பு. பல்வேறு பாடல்கள், அதாவது நீங்கள் ஒரு திமுக கட்சி பாடலில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிந்துஸ்தானி இசையை வந்து பூத்திருப்பார். அது வந்து அது ஒரு அவர் கலைஞன், அசல் கலைஞனுங்கிறது வந்து அதுதான். கஜலாக இருக்கட்டும், எல் நீங்கள் பல இடங்களில் நீங்கள் பல விஷயங்களை பார்க்கலாம். ஒரு பாடலாக இருக்கும், திமுக கலைஞரை பற்றிய பாடலாக இருக்கும், திமுகவினுடைய பாடலாக இருக்கும், திமுக ஆட்சியை பற்றிய பாடலாக இருக்கும். ஆனாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா அது உள்ளே வந்து ஒரு இந்துஸ்தானி இசை வரும் அல்லது ஒரு கஜல் வரும். அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைஞனுங்கிறத வந்து அதை இது பண்ணிட்டே இருக்கும். ஒரு பிரச்சார பாடகனாக மட்டும் நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஹனிபாவை எந்த இடத்துல நிப்பாட்டிடவே முடியாது. ஏன்னா அவர் பல்வேறு பாடல்கள் இறைவை இறைவனை பற்றி நபியை பற்றி பல்வேறு பாடல்கள் அவர் பாடியிருந்தாலும் இங்கே பாடும்போதும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த அவருடைய அந்த இசை திறனை அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப இதாக நம்ம வந்து பார்க்கலாம். முதலமைச்சருடைய இந்த செயலை வந்து நம்ம என்ன எல்லோரும் பாராட்டுவதை போல் நாமும் பாராட்ட தான் வேணும்.
சார், ஓமந்தூர் பக்கம் சென்னையை சேர்ந்த ரெண்டு நபர் வந்து போயிருக்காங்க. ஒரு இருபது லட்ச ரூபாய் பணத்தை வந்து கொண்டு போறாங்கன்னும் பொழுது அதை வந்து வழிப்பறி பண்ணியிருக்காங்க மூணு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ். ஒரு தனிநபர்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குன்றது அவங்களுக்கு எப்படி தெரிய வந்திருக்கு? அதையுமே வந்து பிடுங்கியிருக்காங்கன்னும் பொழுது
இல்லை, அவங்க மண்ணடியிலேருந்து விரட்டிட்டு வந்திருக்காங்க. மண்ணடியே அங்கேருந்து விரட்டிகிட்டே வந்திருக்காங்க, விரட்டிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. இல்லை, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து வழிப்பறி கொள்ளையில் உள்ளே போகிறதெல்லாம் வந்து நம்ம பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. பொதுவாக வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக வேடமிட்டு உள்ளே போய்
அவங்க வீட்டுக்கே போய் அந்த ஆஃபீஸ்க்கே போயிட்டு அங்கே
போய் போலி கார்டெல்லாம் காமிச்சு கொள்ளையடிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் முதல் முறை பல தடவை இது நடந்தாலும் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் அப்படிங்கிற மாதிரி வந்து முதல் முறையாக வந்து இப்படி இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குது.
வழிப்பறி
அது வழிப்பறி கொள்ளையில் அவங்க வந்து மாட்டியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு ஜிஎஸ்டி அதிகாரி கூட வந்து சிபிஐ போலீஸால் கைது செய்யப்பட்டிருக்காரு. இதுவும் நடந்திருக்குது. இப்போல்லாம் வந்து தொடர்ந்து இதெல்லாம் நடக்க நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்படியான காலகட்டத்தில் தான் வந்து அண்ணாமலை போன்ற நபர்கள் வந்து மிரட்டுறாங்க இல்லையா, நாங்கள் வந்து அதை வச்சுருக்கோம் இதை வச்சுருக்கோம். அந்த அவங்க வச்சுருக்கக்கூடிய ஆட்களுடைய தரம் தராதரம்லாம் என்ன லெவலில் இருக்குங்கிறத வந்து இந்த செய்தி தான் வந்து படம் காட்டுது.
சார், அண்ணாமலை கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, அதிமுகவுடைய கூட்டணி எப்படி அப்படின்னா நேரமும் காலமும் பார்த்து இது வந்து டிசைட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இல்லைன்னா இல்லைன்னு ஓப்பனாக சொல்ல வேண்டியதானே. இப்போ நேரமும் காலமும் அப்படின்னு போனாலே வந்து வாய்ப்பு இருக்கு இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம் இவரும் வந்து ஏன்னா இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அண்ணாமலைக்கு ஏன் அண்ணாமலை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார், ஒரு எங்களுக்கு நாங்கள் வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். எடப்பாடி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார், தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ வந்து இப்படி பேசுகிறாங்களே அப்படிங்கும்போது ரெண்டு கருத்து நம்ம நேற்றே பேசணும். இரட்டை இலையை வந்து முடக்குவதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி இப்போ இவர் ஏன் ஒரு ஸ்டெப் இறங்கி வராருன்னா, இந்த பக்கம் வந்து அண்ணாமலைக்கும் தேர்தலுக்கு கீழே இருந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர்கள் வந்து இப்போ மண்டல வாரியாக அந்த மண்டல்னு சொல்லிய பாஜகவினுடைய அமைப்பு முறை, அந்த மண்டல் வாரியாக தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ தலைமையை மாற்றுவதற்கான ஒரு ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ அந்த தலைமைக்கு வர வரைக்கும் வந்து தன்னுடைய குரலை வந்து தேவையில்லாமல் நீங்கள் வந்து கொடுத்து வழக்கம் போல் வந்து உரண்டையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இவர் இப்போ ஒரு சாஃப்டாக போகிறாரு. இப்போ வந்து ஆனால் இப்போ அதிமுக தரப்பில் இருந்து நாங்கள் வந்து அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லி அந்த அவருடைய சில இப்போ அண்ணா அண்ணா எடப்பாடிக்கு கீழே இருக்கக்கூடிய சில அல்லகைகள்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது இதை வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் உறுதியாக வந்து ஈரோடு இது அறிவிச்சிட்டாங்க, சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் இல்லை, சட்டமன்ற தொகுதி காலியாக உள்ளதாக அறிவிச்சிட்டாங்க. ஸோ இடைத்தேர்தல் அறிவிக்க போகிறாங்க. அப்போ வந்து அதில் தெரிஞ்சு போயிடும். ரொம்ப நாள் இருக்கு இல்லை இல்லை அது ஏன்னா அதிகபட்சம் வந்து பிப்ரவரி கடைசிக்குள்ளே தேர்தல் வச்சாலும் வச்சுருவாங்கன்னு சொல்லி செய்திகள்லாம் வருது.
ஓகே, ஃபைன் சார். திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.